ரெண்டு பேருக்கு பிரச்சனை, அதுல ஒருத்தர் வந்து என்ன மத்தியஸ்தனம் பண்ணவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் போலாமா கூடாதா அப்படிங்கிறதான் மேட்ரு. மத்தியஸ்தனம் பண்றாங்க, சப்போர்ட்டிவ் கூப்பிடல, சப்போர்ட்டிவ் கூப்பிட்டாலும் சரி மத்தியஸ்தனம் பண்ண கூப்பிட்டாலும் சரி, நம்ம வந்து எப்படி அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் மேட்ரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம், ஒரு மத்தியஸ்தனம் நான் பண்ண போறேன்னா முதல்ல எனக்கு அதுக்குண்டான முழுமையான கெப்பாசிட்டியும் தகுதியும் எலிஜிபிலிட்டியும் இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்ணிக்கணும். ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து சார் தலைவலி சார் ஊசி போடுங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், ஏய் டாக்டர்கிட்ட போடா, நல்ல டாக்டரை பார்த்து போ அப்படின்னு. இன்னொருத்தன் வந்து சார் எங்க எங்க வீட்டுல வந்து பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டான், அவனை அவனை வந்து இப்படி உள்ள போடுங்க. உள்ள போனோம்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அவன்கிட்ட தான் அதுக்குண்டான அதிகாரமும் இருக்கு, அதுக்குண்டான தகுதியும் இருக்கு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்கிட்ட வந்து என்ன சொல்ற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இப்ப சில இடத்துல சொல்லுவாங்க, சில இடத்துல எங்க வீட்டுல கூட ஒரு பிரச்சனை வந்தது. அவர் போலீஸ் ஸ்டேஷனே சொல்லிட்டாங்க, சார் இது வந்து நீங்க லீகலா போனீங்கன்னா பெரிய தலைவலி, பெண் பெண் பெண்ணை வந்து சொல்லிட்டாங்க, ஸோ எனக்கு பெண் சம்பந்த விஷயம்னா யார் பத்திகளும் இதெல்லாம், ஸோ அதனால வந்து நீங்க பெஸ்ட்டு அந்த தேர்ட் பார்ட்டி ரவுடி மூலியமா முடிச்சிருங்க, அவர் கமிஷன் கேட்பேன், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணணும். ஸோ அந்த ensuring point is very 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 important. எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு வந்து சார் இந்த பரோட்டா எப்படி போடுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டா பரோட்டா மாஸ்டர்கிட்ட கேளு அப்படின்னு. அதே மாதிரிதான் இதுவும் மத்தியஸ்தனம் பண்ணுவதற்கு ஒரு தீர்த்தமாக ஒரு நீதிபதிக்கு உண்டான தகுதி, அது அதற்குண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சாஸ்திரம், சம்பிரதாயம், எது கரெக்டு, சைக்காலஜி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல நமக்கு. ஸோ தெரிஞ்சிருந்தாதானே நம்ம மத்தியஸ்தனம் பண்றதுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்ணணும். இரண்டாவதாக, சரி எனக்கு தகுதி இருக்கு அப்படின்னாலும் ரோல் இருக்கா இல்லையா அப்படின்னு மேட்ச் ஞானேஸ்வரியில தன் சுதர்மத்தில் தன் அதிகாரத்துக்கு உட்பட்டு அப்படின்னு போட்டிருந்தார். தனக்கு அப்புறம் அதிகாரம் எனக்கு ரோல் இருக்கணும், எனக்கு டாக்டர் தெரியும், அதுக்காக நான் வந்து எனக்கு ரோல் எப்போ வரும்னா என் கிளினிக்கு வந்து நோயை கேட்கணும், அடுத்தவன் கிளினிக்கு தெரியும், அடுத்தவன் கிளினிக் போனோம்னு இழுத்து பிடிச்சி நான் ஊசி போட முடியாது. அப்ப எனக்கு ரோல் எப்போ வரும், என்கிட்ட வந்தாதான் ரோல் வரும். அப்ப என்கிட்ட வரணும். அப்ப ஒருத்தர் இங்க வந்துட்டாங்க, எனக்கு நடு நடு நடுநிலைமை பத்தி தெரியும், ஆனா அது எப்ப ரோல் வரும்னா, இருவருமே என்னிடம் வந்து நடுநிலைமைக்கு நிக்கான். இல்லைன்னா அதுக்கு நீதிபதிங்கிற அதிகாரம் நம்மிடம் இருக்கான். இல்ல போலீஸ்காரன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா எடுக்கணும்னு அவனோட அதிகாரம் இருக்கு, அந்த ரோல் இருக்கு. நமக்கு அதிகாரம் இல்லைன்னா தகுதி இருக்கு, ஆனா ரோல் எப்ப வரும்னா இரண்டு பேரும் நம்மை வந்து மதித்து நீங்க தீர்ப்பு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ரெண்டு பேரும் கேட்டாங்க, ஓகே. சோ அப்ப ரெண்டு பேருமே வந்து கேட்கணும் அப்படிங்கறதான் ரெண்டாவது ரோல். இந்த ஒருத்தர் வந்து கேட்காரு இன்னொருத்தர் வந்து கேட்கல அப்படின்னா அங்க ரோல் வராது. ஏன்னா ரெண்டு அது பிரயோஜனப்படாதுன்னா இவருக்கு சப்போர்ட்டிவா போன மாதிரி ஆயிரும். அதனால வந்து நீங்க வேற முறையில பாத்துக்கோங்கன்னு சொல்லணும். ரெண்டு பேருக்கும் யார் வந்து நடுவரா பிடிச்சிருக்கோ அவங்கதான் வந்து நடுவரா வரணும். இப்ப ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நமக்கு ரோலே வருது. அப்ப ஃபர்ஸ்ட் எனக்கு தகுதி இருக்கு, எனக்கு தெளிவு இருக்கு, ஸோ நடுநிலைமை பற்றின அந்த சப்ஜெக்டை பற்றின ஒரு தெளிவு இருக்கு, பிளஸ் இருவருமே வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நான் நம்ம வந்து அங்க போய் நியூட்ரலாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம கிளியரா பயம் இல்லாம, எனக்கு விளைவு என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம தீர்ப்பு மாற்றி சொல்லும் போது அவன் கோச்சுக்குவான். ஒருத்தனை பிடிச்சிருக்கும் ஒருத்தனை பிடிக்காது, அதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு நடுநிலைமையோடு ஒரு தீர்வை அதான் நல்லா பாத்துக்கிறோம்னா தண்டனை அல்ல. தீ அதுக்குதான் சொன்னேன், அதுக்கு ஒரு தகுதி வேணும். போறமா அடிச்சோம் தீர்வு. தீர்வுனா ரெண்டு பேரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும்னா ரெண்டு பேருக்கும் இது பிரயோஜனமா இருக்கணும் ஃபியூச்சர்ல நம்ம சொல்லக்கூடிய அந்த தீர்வு. அப்ப தீர்வு பிரயோஜனமாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருமே சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும் அப்படிங்கிற அந்த தெளிவு, தெளிவாக அந்த தீர்வை கொடுத்துட்டு விட்ட வேண்டியதான். அதுக்கப்புறம் அவங்க வந்து முடியலன்னா அப்ப வேற மேல் கோர்ட்டுக்கு போயிட்டு அப்ப நான் தீர்ப்பு கொடுப்பேன், நீங்க மேல போயிருங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க அங்க ஒப்படைச்சிடணும். அப்புறம் ரிலாக்ஸ் ஆகல. ஸோ இதுதான் இங்க மெயின். ஸோ நல்லா நான் வச்சுக்கணும். இந்த தீர்ப்பே நம்ம என்ன சொல்லுவோம்னா நடுநிலைமைக்கு இன்னர்ல பார்த்தீங்கன்னா என் மனதுக்கும் என் புத்திக்கும் நான் நீதிபதியா இருக்கணும். நம்ம எப்பயுமே நீதிபதியா இருக்க மாட்டோம். நம்ம உடனே வக்கீலா மாறிடுவோம். ஒன்னும் மனசோட சேர்ந்துக்குவோம், இல்லைன்னா புத்தியோட சேர்ந்துக்கிட்டு, இல்ல இல்ல மனசு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எப்படி பிடிச்சிருந்தா விட்டுருவோமா, அவன் நம்மளை கேட்கல அப்படி புத்தி வந்து அந்த உயர்வு தாழ்வு உட்காந்துருக்கோம். அப்புறம் வந்து மன இல்லைன்னா மனசு வேணா உயர்வு தாழ்வு நப்பிட்டு வாரா நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்ட்டு மனசோட சேர்ந்துக்கிறோம். இங்க தெளிவானவன் எப்படி இருப்பான்னா தன் புத்தி ஒண்ணு சொல்லும், மனசு ஒண்ணு சொல்லும், புலன்கள் ஒண்ணு சொல்லும். அவன் ஜட்ஜு, நம்மெல்லாம் ஜட்ஜு. அந்த ஜட்ஜு தெளிவா எது சரின்ட்டு இந்த மூணு பேரும் அந்த ரூல்ஸ் என்ன பகவத்கீதை மேலே விருப்பம் இல்லாம எது கரெக்டோ அதை சரியா சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்தை நம்மளே எடுத்துக்கணும் நமக்கு. ஸோ அப்போ அடுத்தவங்களுக்கு அது எளிதாக இருக்கும். ஸோ அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது கரெக்டாக அந்த அதிக நமக்கு உண்டான தகுதி ப்ளஸ் ரோலு ரெண்டு இருக்கும் பட்சத்துல நம்ம போய் சொல்லிட்டு பலன் எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதா?